எங்கள் அணைக்கு தண்ணீர் வருமா? சந்தேகம்தான். அமைச்சர் சாமிநாதன் அவர்களுக்கு தான் வெளிச்சம். அவர் இந்த வருடம் பார்த்திங்கன்னா தண்ணி விடலினா எப்படி தண்ணி வரும்னு தெரியல. எல்லா பக்கம் பார்த்திங்கன்னா சரியான மழை பெஞ்சு சரியான தண்ணி இருக்குது. அந்த உபரி நீர் இங்கே ஒரு வாரம் திறந்து விட்டாருனாவே போதும், இங்கே அணை நம்பிடும். ஆனால் அதுக்குண்டான முயற்சியை அவர் எடுக்கிற மாதிரி தெரியல. இப்போ பார்த்திங்கன்னா 2-3 நாளைக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா அமராவதி ஆற்றுல இப்போவும் இது வரைக்கும் பார்த்திங்கன்னா போன வெள்ளிக்கிழமையிலேருந்து இது வரைக்கும் தண்ணி கரை புரண்டு ஓடிக்கிட்டு இருக்குது. இந்த அணைக்கு பார்த்திங்கன்னா ஒரு அங்கேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் அளவு கால்வாய் வெட்டி கொண்டாந்தாலுமே ஈஸியாக தண்ணி நம்பிடுறாங்க. எச்சா போகிற போது இங்கே நீக்கி விட்டாங்கன்னா போது அணை நம்பிடும். அவருடைய தேர்தல் அறிக்கையே இது, அந்த அணைக்கு தண்ணி கொண்டாரம்னு தான் அவர் தேர்தல் அறிக்கை சொன்னதே. ஆனால் அதை பற்றி இப்போது ஒன்றுமே ரியாக்ஷனே இல்லைன்னே சொல்லலாம். இப்போ பார்த்திங்கன்னா மேற்கெல்லாம் சரியான மழை, எல்லா பக்கம் பேஞ்சு சரியான தண்ணியாக கிடக்குது. ஆனால் இங்கே அவர் தண்ணி நீக்கிறதுக்கு உண்டான ஸ்டெப்பே எடுக்க மாட்டேங்கிறாரு. இது நீங்கள் கட்சி ரீதியாக பார்க்காதீங்க, பொதுமக்கள் ரீதியாக பாருங்கள். கட்சி ரீதியாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்புறம் அந்த கட்சி வருஷம் இந்த கட்சி வருஷம்னு போயிடும். பொதுமக்கள் ரீதியாக பாருங்கள். ஈஸியாக இப்போ தண்ணி திறந்து விடலாம். இப்போ அமைச்சராகவும் இருக்கிறாரு. இப்போ இவர் பவர் பயன்படுத்தி தண்ணி நீக்கக்கூடாது, அப்புறம் எப்போ தான் நீக்கி விட்றது தண்ணியை? இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வெள்ளவாய் தொகுதிக்கு அதாவது பிரச்சாரத்துக்கு முதல்வர் திரு மு.க. stalin அவர்கள் வந்தபோதும் சொன்னார், இந்த அணைக்கு அதாவது நம்ம வட்டமலைக்கரை அணைக்கு அமராவதி ஆற்றுலேருந்து கால்வாய் வெட்டி தண்ணி கொண்டாடப்படும்னு சொன்னார். அவரும் சொன்னார். ஆனால் ஒன்றும் என்னென்னு தெரியல, ஒன்றுமே அதை பற்றி ஒரு ரியாக்ஷனும் இல்லை. இப்போ பார்த்திங்கன்னா எங்கள் அணை பார்த்திங்கன்னா இப்போ இவ்வளவு தான் தண்ணி இருக்குது. பார்த்திங்கன்னா ஒரு ஒரு கணக்கு பார்த்திங்கன்னா ஒரு 10 ஏக்கராவுக்குள்ளே தான் தண்ணியே இருக்குது. ஆனால் அது சுற்றளவு பார்த்திங்கன்னா பெரிய அணை. அது பாருங்க, அந்த உபரி நீர் ஓடுற நீரை ஒரு வாரம் திறந்து விட்டால் போதும், இங்கே அணை நம்பி போயிடும். பாருங்க, அந்த அணை தான் அங்கே இருக்குது. அது எவ்வளோ தூரம் இருக்குது பாருங்க, அது இவ்வளோ டிஸ்டன்ஸ் இருக்குது. ஆனால் பார்த்திங்கன்னா ரம்மியமாக இருக்குது, ரம்மியமாக காட்சி அளிக்குது. ஆனால் இப்போ இந்த video வை நல்லா ஷேர் பண்ணுங்கள், அமைச்சரின் கவனத்துக்கு போக வரைக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவர் பார்த்து மனசு வச்சால் மட்டுமே நம்ம வட்டமலைக்கரை அணைக்கு தண்ணீர் வரும். இல்லைனால் இப்படித்தான் வறண்டு போய்த்தான் கிடக்கும். பக்கத்தில் இருக்கிற விவசாயிகளுக்கும் கஷ்டம்தான். அமைச்சர் சாமிநாதன் ஐயா அவர்களுக்கு பணிவான வேண்டுகோள், இந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டுட்டு போயிடாதீங்க. தண்ணி நீக்கிடுறதுக்கு ஆவணம் பண்ணுங்கள். நீங்கள் மனசு வச்சா 5 நாள் வந்தால் போதும், தண்ணி நம்பிடும், அணை நம்பிடும். அப்புறம் 2-3 வருஷத்துக்கு பிரச்சனையே இருக்காது. நீங்களும் ஓட்டு கேட்க வர்றதுக்கு ஒரு தெம்பாகவும் இருக்குது. நீங்கள் எதை வச்சுக்கிட்டு ஓட்டு கேட்க வருவீங்க? ஓட்டு கேட்குறது பார்த்திங்கன்னா நீங்கள் சொன்ன தேர்தல் அறிக்கையில் எனக்கு தெரிஞ்சு ஒன்றுமே நிறைவேற்றலை. இதை நிறைவேற்றினீங்கன்னா கூட இந்த ஏரியா மக்கள்லாம் சந்தோஷமாக உங்களுக்கு ஓட்டு போடுவாங்க. என்னத்தை சொல்ல, ஆண்டவன் கையில் இருக்குது. திமுக உடன்பிறப்புகள் அனைவருக்கும் எனது பண்பான வேண்டுகோள். நான் இதில் வந்து கட்சி சார்பற்ற இந்த பதிவு போடுறேன். உங்கள் அமைச்சர்கிட்ட சொல்லி அடிக்கடி சொல்லுங்கள், அப்போ தான் அவர் காதில் வாங்கிக்குவார். அடிக்கடி உங்கள் அமைச்சர்கிட்ட சொல்லி இந்த அணைக்கு தண்ணியை திறந்து விட்றதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க. புண்ணியமாக போகட்டும் உங்களுக்கு, உங்கள் குழந்தைகளும் நல்லா இருக்கட்டும். எத்தனையோ விவசாயிகள் மீனவர்கள் பயன்பெறுவாங்க. வருதான்னு பார்ப்போம்.